கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யோவான் 9வது அதிகாரம் 31ஆம் வசனத்தில் பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறதில்லை என்று அறிந்திருக்கிறோம். ஒருவன் தேவபக்தி உள்ளவனாயிருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். இரண்டு விதமான காரியத்தை இந்த வசனத்துல நம்ம பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல இந்த தேசத்துல அநேக பேர் ஜெபிக்கிறாங்க, விண்ணப்பிக்கிறாங்க. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அவங்க ரெண்டு விதமான காரியத்தை இந்த நேரத்தில் தேவன் நமக்கு வெளிப்படுத்துகிறார். என்ன அப்படின்னா, பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்க மாட்டார் அப்படிங்கிறத நம்ம அறிந்திருக்கிறோம். ஆனாலும் ஒரு இரக்கம் வருது. தேவ பக்தி உள்ளவனா இருந்து அவருக்கு சித்தமானதை செய்தால் அவனுக்கு செவி கொடுப்பார். என்ன இருந்தா ஜெபிக்கும் பொழுது இந்த ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார் அப்படின்னு வேதம் நமக்கு அடையாளம் காட்டுகிறது. அப்படின்னா ஃபர்ஸ்ட் தேவ பக்தி உள்ளவனா இருக்கணும். ரெண்டாவது தேவனுக்கு சித்தமானதை நம்ம வாழ்க்கையில நம்ம வாழ்றவங்களா இருக்கணும். அப்படி இருந்து ஜெபிக்கிறவனுடைய ஜெபத்தை தேவன் என்ன பண்றாரோ செவி கொடுக்கிறவரா இருக்கிறாரா. ஹல்லேலூயா. 1 தீமோத்தேயு 6வது அதிகாரம் 6வது வசனத்தை வாசித்தோம் அப்படின்னா, போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். எந்த விதத்திலையும் எல்லாவற்றிலும் எனக்கு கிடைத்திருக்கிற வீடா இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு வேலையா இருக்கட்டும், என்ன காரியமா இருந்தாலும் போதும், இது தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு மனது தான் தேவ பக்தியில ஒரு சிறந்த ஒரு விஷயம். அந்த ஒரு திருப்தி, தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற வாழ்க்கை துணை, தேவன் எனக்கு கொடுத்திருக்கிற சகோதரன் சகோதரி, தாய் தகப்பன், இந்த உலக பிரகாரமான எல்லா விதமான உறவுகள், சொந்தங்கள், வாழ்க்கை, அதில் ஒரு திருப்தி. என் தகப்பன், என் தாய், கணவன் மனைவிக்குள்ள, மனைவி கணவனுக்குள்ள எனக்கு தேவன் கொடுத்திருக்கிறது. ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ ஒரு விஷயத்துல நம்ம ரொம்ப தெளிவா இருக்கணும் அப்படின்னு வேதம் நமக்கு அடையாளம் காட்டுகிறது. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல நம்ம ஒன்னையும் கொண்டு வந்தது இல்லை, இதிலிருந்து நம்ம ஒன்றும் கொண்டு போவதில்லை. இந்த விஷயத்துல நமக்கு ரொம்ப தெளிவு முக்கியம். அப்போ 1 தெசலோனிக்கேயர் 4வது அதிகாரம் 3வது வசனத்துல நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்களா வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமா இருக்குது. அப்போ தேவ சித்தத்துல முதல் அடிப்படை, முதல் அடித்தளம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில, நம்முடைய பேச்சில, நம்முடைய சிந்தையில எல்லாவற்றிலும் நம்ம எப்படி இருக்கணுமா, பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டுமா. ஆமென், ஹல்லேலூயா. யாக்கோபு 1:26 நீங்க வாசிச்சீங்க அப்படின்னா, உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல். ஹல்லேலூயா. நம்மளுடைய நாவுக்கு பரிசுத்த ஆவியானவர் ஒரு பலனை கொடுக்கிறார். அது என்ன பலன்னா, தேவையில்லாத காரியத்தை பேசக்கூடாது. நம்மளுடைய நாவு தேவனுக்குரிய அவயம். ஆமென். அதுலேருந்து புறப்படுகிற வார்த்தை என்ன பண்ணணும்னா, அது ஆவிக்குரியவர்களுக்கு நான் சொல்கிறேன், ஆவிக்குரிய பிள்ளைகளுக்கு.
மற்றவர்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் பக்தி விருத்தி உண்டாகணும். மற்றவங்களுக்கு நன்மைனா என்னன்னு பேசணும். மற்றவங்களை தேவனுக்குள்ளே நடத்தணும். ஹல்லேலூயா. அப்போ உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காம தன் இருதயத்தை வஞ்சித்து, நாக்கை அடக்காம இருக்கிறவங்க எல்லாருமே தன் இருதயத்தை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வஞ்சிக்கிறாங்களாம். ஹல்லேலூயா. இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவபக்தி உள்ளவன் என்று எண்ணினால் அவனுடைய தேவபக்தி வீணாயிருக்குமா. ஹல்லேலூயா. இருதயத்தின் நிறைவு தான் அவனவனுடைய வாய் பேசுமா. அப்போ இருதயத்தில் என்ன இருக்கோ அது வாயிலிருந்து புறப்படுகிறது. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இருதயத்தை எனக்குத்தான் ஆண்டவர் கேட்டிருக்கிறாரு. இருதயத்தை தேவனிடத்துல பரிசுத்தருடைய கரத்துல தேவ வார்த்தையினாலே நிரப்பப்படும் பொழுது நாவு என்ன பண்ணப்படும் அப்படின்னா தேவனுக்கு பிரியமான காரியங்களை மாத்திரம் அந்த நாவு பேசும். அப்போ மறுபடியும் நான் வாசிக்கிறேன், உங்களில் ஒருவன், ஒருவன் யாரா இருந்தாலும், ஏன்னா அந்த ஒருவனுக்குள் தான் அந்த ஒருத்தி, உங்களில் ஒருவன் தன் நாவை அடக்காமல் தன் இருதயத்தை வஞ்சித்து தன்னை தேவபக்தி உள்ளவன் என்று எண்ணினால், சுயமாய் நான் தேவபக்தியாக தான் இருக்கேன், நான் நல்லா தான் ஜெபிக்கிறேன், நான் ஆலயத்துக்கு போகிறேன், ஆராதிக்கிறேன், நான் தேவ பிள்ளை அப்படின்னு நாக்கை அடக்காம இதை போல காரியத்தில் நான் தேவபக்தியாக இருக்கிறேன்னு சொல்லி எண்ணினா அந்த தேவபக்தி வீணாக இருக்குமா? எப்படி இருக்கும்? வீணாக இருக்கும். அது வீணானதாக போயிடும். அந்த பாவிக்கு தேவன் செவி கொடுக்கறது இல்லை. தேவபக்தி உள்ளவனாக இருந்து அவருக்கு சித்தம், நான் பரிசுத்தமாக வாழணும், போதும் என்கிற ஒரு மனது இருக்கணும். எல்லாவற்றிலும் ஒரு திருப்தி, தேவன் கொடுத்ததை நம்ம ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு திருப்தி இருக்கணும், போதும் என்கிற மனது இருக்கணும். அப்போ இருதயத்தை தேவ கரத்தில் ஒப்பு கொடுக்கணும். நாக்க முதலாவது என்ன பண்ணணும்? அதாவது அப்போஸ்தலர் 2ல ஒரு மனதோடு அவங்க மேல் வீட்டு அறையில் கூடும் பொழுது அவங்களுக்கு எல்லாருக்குமே பரிசுத்த ஆவியானவர் தொட்ட ஒரே ஒரு அவயம் ஃபஸ்ட்டு நாக்கு தான். ஹல்லேலூயா. அந்த நாவுகளுக்கு மறுரூபம், நாக்கு வந்து ரொம்ப முக்கியம், ஜெபிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுது இல்லையா? அப்போது நம்மளுடைய நாவு எந்த அளவுக்கு பரிசுத்தம், அந்த நாவுல எந்த அளவுக்கு தேவ வார்த்தை இருக்கணுமோ அந்த அளவுக்கு வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும், நன்மை நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும், ஜீவன் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தேவ பக்தி உள்ளவர்களை சோதனை நின்று அவர் ரட்சிக்கிறார், அவர் காப்பாற்றுகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.